கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 24வது வசனம். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான், அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடிய மட்டும் அவனோடே போராடி. சொல்லுவாங்க, வாழ்க்கையில ஒரு Turning Point வந்துச்சுன்னா அதை இறுக்கி பிடிச்சுக்கணும். அந்த Turning Point நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி வெற்றியான ஒரு வாழ்க்கையாகவும், குடும்பத்தை கட்டுகிற ஒரு வாழ்க்கையாகவும், சமூகத்தில் சான்று பகிற ஒரு வாழ்க்கையாகவும் அது காணப்படும். அந்த அந்த வாழ்க்கை நிலைகளை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த வெற்றியின் இலக்கில நாம் நிறைவுகளை மேன்மைகளை காண முடியும். சமீபத்தில் பலவீனரை தாங்குங்கள் என்கிற ஒரு தலைப்பிலே ஒரு செய்தியை, ஒரு தியானத்தை நான் பகிர்ந்திருந்தேன். அதை கேட்ட ஒருவர் சொன்னார், நான் என் மகளை அவளுடைய பலகீனத்தை வைத்து நான் துன்பப்படுத்தி கொண்டே இருந்தேன். இன்று இந்த செய்தியை கேட்டது எனக்கு மன உறுத்தலாய் இருக்கிறது. இனி ஒரு காலம் என் பிள்ளையை நான் துன்பப்படுத்த மாட்டேன் என்று சொன்னார்கள். There is a turning point. நல்ல கருத்துக்களும் நல்ல சூழலும் வாய்ப்புகளும் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவை வஞ்சித்து சேஷ்ட புத்திர பாகத்தை பெற்றுக்கொண்டான். அவன் ஏமாற்றப்பட்டு நொந்து போய் இருக்கும் பொழுது இந்த ஏசா தெளிவடைந்த பொழுது அவன் என் சகோதரனை கண்டால் நான் அவனை கொலை செய்து விடுவேன் என்று சொல்லி அவன் கங்கணம் கட்டினான், வரைந்து கட்டி கொண்டிருந்தான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 41வது வசனத்திலே பார்க்கிறோம். தன் சகோதரனை ஏமாற்றின இவன் சகோதரனை மூர்க்கனாய் மாற்றினான். விளைவு, அந்த சந்ததியே பாழ்பட்டு போகிறது. இவ்வளவு செய்த அவனுடைய வாழ்க்கையில ஒரு Turning Point, கெடுதலை செய்த அவனுடைய வாழ்க்கையில ஒரு Turning Point. அவன் தனித்திருந்த பொழுது பொழுது விடியும் மட்டும் போராடினான். அந்த போராட்டத்தில அது ஒரு அவருடைய வாழ்க்கை மாற்றுகிற நிகழ்ச்சியாய், யாக்கோபு என்கிற பெயர் இஸ்ரவேலாய் மாறுகிற ஒரு நிகழ்ச்சியாய், பெனியேல் என்று பெயரிடுகிற ஒரு நிகழ்ச்சியாய், என் ஆண்டவரை சந்தித்த ஒரு இடமாக, என் ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்கிறவனாய் அவன் காணப்படுகிறான். குணமற்றவன் குணசாலியாய் மாறுகிறான். தன் சகோதரனுக்கு எல்லாவற்றை விட்டுக் கொடுக்க ஆயத்தமாகிறான். அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தைகள் நம்மோடு பேசும் பொழுது, தேவன் நம்மோடு பேசும் பொழுது, என்னுடைய மன மாற்றம், என்னுடைய குண மாற்றம் இந்த உலக வாழ்க்கைக்கும் பரலோக வாழ்க்கைக்கும் ஏற்ற ஒரு திருப்புமுனையாய் அமைகிறதா? என் ஆண்டவர் மனம் திரும்பவும் ஆண்டவரத்தை ஒப்படைக்கவும் அழைத்திருக்கிறார். ஒப்படைப்போம். யாக்கோபை போல ஒரு வெற்றியான வாழ்க்கையை காண முற்படுவோம். அபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்கிற பெயரை விட்டுவிடாதபடி காத்துக்கொள்ள முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பின் ஆழத்தை புரிந்து அவற்றிலே மகிழ்ந்து மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கட்டும். திருப்புமுனை வரும்பொழுது உம்முடைய வார்த்தை எங்களோடு பேசும் பொழுது உம்மிடத்திலே திரும்பி உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.